கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளுக்குரிய தியானத்திற்கான தேவ வார்த்தை 2 சாமுவேல் அதிகாரம் 22 வசனம் 49. அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர். பிரியமானவர்களே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் நமக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பினாலும் அவர்களை பார்த்து பயப்படாமல் கலங்காமல் கர்த்தரை சார்ந்து அவருக்கு உண்மையாய் நாம் வாழும்போது கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் கர்த்தருக்கு பயந்து அவர் பார்வைக்கு செம்மையானதை செய்தான். அவனுக்கு எதிராக மோவாபியரும் அம்மோன் புத்திரரும் சேயீர் மலை தேசத்திலும் உள்ள ஜனங்கள் யாவரும் வந்தார்கள். ஆனால் யோசபாத்தோ பயந்து யூத ஜனத்தாரிடம் உபவாசத்தை கூறி அனைவரும் கர்த்தரிடத்தில் தங்களுக்கு சகாயம் கிடைக்கும்படி கர்த்தருடைய ஆலயத்தில் கூடி கர்த்தருடைய வார்த்தைக்கு காத்திருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி லேவியனாகிய ஒரு மனிதனிடத்தில் இறங்கி, நீ அவர்களுக்கு பயப்படாமலும் கலங்காமலும் இரு, கர்த்தரை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள் என்றார். அவர்கள் கர்த்தரை துதித்து ஸ்தோத்தரித்த போது கர்த்தர் யூதா கோத்திரத்துக்கு எதிராக வந்த ஜனங்கள் அவர்களே ஒருவரை ஒருவர் வெட்டுண்டு மடிந்து போகத்தக்கதாக கர்த்தர் கிரியை செய்தார். நம்முடைய வாழ்விலும் நமக்கு எதிராக மனிதர்கள் எழும்புவதை எண்ணி அவர்களுக்கு விரோதமாக நாம் செயல்படாமல் அதை நினைத்து கலங்கி நம்முடைய நேரத்தை வீணடிக்காமல் எல்லாவற்றையும் நாம் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நமக்கு துணையாக இருந்து கர்த்தரே நமக்காக யுத்தம் செய்து நம்முடைய சத்துருக்களுக்கு நம்மை விலக்கி நம்மை விடுவிப்பார். 2 சாமுவேல் 22:49 அவரே என் சத்துருக்களுக்கு என்னை விலக்கி விடுவிக்கிறவர், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மேல் என்னை உயர்த்தி கொடுமையான மனுஷனுக்கு என்னை தப்புவிக்கிறீர் என்று சொல்லப்பட்டுள்ளது. நம்மை விழப்பண்ணும்படியாக எழும்புகிற யாவருக்கும் முன்பாகவும் கர்த்தர் நம்மை உயர்த்தி நமக்கு எதிரானவர்களுக்கு நம்மை தப்புவித்து நம்மை விலக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே எந்த சூழ்நிலையில் நாம் காணப்பட்டாலும் அதை எண்ணி நாம் கலங்காமல் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து அவருக்கு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் செய்து நாம் சமாதானத்தோடு வாழ உதவி செய்வார். Amen.
ஜெபம். எங்களை அதிகமாக நேசித்து வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த நாளையும் நாங்கள் காணும்படியாக நீர் எங்களுக்கு ஜீவனை தந்த அன்பிற்காக நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் தியானித்த வார்த்தையின்படியே எங்கள் சத்துருக்களுக்கு எங்களை விலக்கி நீர் விடுவித்து நடத்துவதற்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களோடு ஒவ்வொரு நாளும் நீர் துணையாயிருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். தீங்கு எங்களை துக்கப்படுத்தாதபடிக்கு ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை காத்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கின்றோம். எங்களை உம்முடைய கரத்திலே தாழ்த்துகின்றோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கின்றோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.